ஹாய், நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒரு வீடு தெரியுதுல, அதுதான் எங்கள் அம்மாவோட பழைய வீடு. எங்கள் அம்மாவுக்கு அம்மா கொடுத்த இடத்தோட வீடு. அதோட தற்போதைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சரி, இன்றைக்கி எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருந்தோம். சரி, அப்போ எங்கள் அம்மாவை நீங்கள் என் கூட வீடியோலாம் நிறையா பார்த்துருப்பீங்கல்ல. ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதான் சரி உங்களுக்கு இந்த வீட்டை சுற்றி காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு home tour மாதிரி. பட் இது வீடு தான், ஆனால் வீடு கிடையாது. எனக்குன்னு இருக்கிற ஒரு சொந்த இடமும் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். வேறு எந்த ஒரு இடமும் எனக்கு கிடையாது. இந்த ஒரு இடம் மட்டும் தான் இருக்குது. பட் இதையுமே அடிச்சு நொறுக்கி தான் வச்சுருப்பாங்க. நம்ம உடைக்கலாம், அதுவாக உடையாது. அடிச்சு நொறுக்கி தான் வச்சுருப்பாங்க.
சொந்தக்காரங்க உடச்சி விட்றாங்க, எங்கள் அண்ணன் தம்பிகள்.
அண்ணன் தம்பி வெளி இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வச்சுருந்தாலும் அடித்து உடச்சிருவாங்க.
ஆமாம், நம்ம கஷ்டம் அவங்களுக்கு புரியாதுல்ல.
பயங்கர ஒரு புரியாத ஒரு மோசமான நிலவரத்தில் தான் வீடை வச்சுருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம், வா உள்ளே போவோம் வா.
பேண்டு பேண்டாக முக்கிய முக்கிய வச்சிருக்கு.
ஆமாம், அந்த இடமே ரொம்ப ஒரு மோசமான நிலவரத்தில் தான் வச்சுருக்காங்க மொத்த இடத்தையுமே. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாருங்களேன், ஃபஸ்ட் எடுத்த உடனே அந்த ஏரியாவே எப்படி இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வாசல் அது எந்த அளவுக்கு மோசமாக குப்பை எழுதி போட்டு வச்சிருக்காங்க. இந்த மேலே உள்ள ஓடலாம் இங்கே பாருங்க.
ம்
இந்த ஓடலாம் நீங்கள் எவ்வளோன்னு வாங்கியிருப்பீங்க? ஒரு ஓடு எவ்வளோன்னு வாங்கியிருப்பீங்க அந்த காலத்தில்?
உடச்சி கரண்ட் வந்துடுறாங்க.
எவ்வளோன்னு வாங்கியிருப்பீங்க ஒரு ஓடு?
இதில் கிடந்த ஃபேனை கலத்திட்டு போயிருக்காங்க.
ஃபேனை கலத்திருக்காங்க. இந்த ஓடலாம் ஒரு ஓடு நீங்கள் எவ்வளோன்னு வாங்கியிருப்பீங்க அந்த காலத்துலயே?
அப்போ 25,000 ரூபா செலவு பண்ணி இந்த வீடை கட்டணும்.
25,000 ரூபா செலவு பண்ணி ஒரு எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க பாருங்களேன்.
20 20
இப்போ நம்மளால வந்து இவ்வளோ பெரிய வீடை ஒரு 25,000 ரூபா செலவுல கட்ட முடியுமானா முடியுமா?
ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி கட்டினது.
25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு பெரிய வீடை கட்டியிருக்காங்க. ஆனால் போட்டி பொறாமை பகையில வந்து அந்த வீடை வந்து டக்கு டக்கு டக்குன்னு சொந்தக்காரங்க அடிச்சு உடச்சிட்டாங்க. எந்த ஒரு டேமேஜுமே இருக்காது பாருங்களேன். நல்ல வீடா இருக்கும். ஆனா இந்த ஓடெல்லாம் அடிச்சு உடச்சி, இது யார் கட்டினது? உங்க அம்மா உனக்கு எழுதி கொடுத்த இடமா?
எங்கள் அம்மா எனக்கு எழுதி தந்தாவ, நானே என் மாப்பிள்ளையும் கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு கட்டினோம்.
கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு கட்டின இடம் அப்படிதானே? உங்க அம்மா உங்களுக்கு எவ்வளோ எழுதி கொடுத்தாங்களோ? சீதனமா கிடைச்ச இடம் பாருங்க.
ஆமாம், நகைக்கு பதிலாக தந்தாவ.
நகைக்கு பதிலாக சீதனமா ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுல கஷ்டப்பட்டு ஒரு வீடை கட்டி கடைசியில அதுல வாழ்ந்ததே இல்லை. இந்த வீட்டுல முடியல.
முடியல.
ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் எங்க பாட்டியால. இப்ப எங்க பாட்டியும் இல்லை, இப்போ பிரச்சனையும் இல்லை.
அதுதான் எங்கள் மாமா
ஆனா வந்து வீடை வந்து அப்படியே அடிச்சு நொறுக்கி சிதைச்சு தான் வச்சிருக்காங்க.
சுவிட்சு போர்டெல்லாம் கலத்தி நோருக்கு சுவிட்சு போர்டு அவனால எனக்கு.
சுவிட்ச் போர்டுல சுவிட்சை கூட கலத்தி எடுத்திருக்காங்க பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து இருக்கும்.
அந்த ஓன்ரு அந்த அளவுக்கு கேடு.
எல்லாரும் போட்டோவையும் நான் அப்புறமா இணைக்கிறேன். இதெல்லாம் யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிறத நான் வீடியோல இணைக்கிறேன். இது எத்தனை வருஷம் இருக்கும் அந்த வீடு கட்டி?
25 வருஷம் ஆகும்.
25 வருஷம் ஆச்சா? எனக்கே இப்போ அவ்வளோதான் வயசாச்சு. நான் அந்த வீட்டுக்கான வந்ததில்லை. கொஞ்ச நாள்
நீ பிறந்தவரம் கட்டணும்.
பிறந்த பிறகு தான் கட்டினீங்களோ? ஆனால் நிறைய நாள் கரண்ட் இல்லாமலாம் இருந்திருக்கோம்ல.
ஆமாம் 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 20 23 வருஷம் இருக்குமா இருக்கும்.
நிறைய எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த வீட்டில் நாங்கள் கரண்ட் இல்லாமலாம் இருந்திருக்கோம். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்
அப்படிலாம் இருந்த வீடு. இந்த வீட்டில் வந்து நிறைய நினைவுகள் இருக்கு. இதுதான் கிச்சன். சின்னதாக தான் இருக்கும் கிச்சன்.
ம் ஒரு விரவெள்ளி போட்டுருக்கு பேர் கக்கூசுக்குள்ள.
பாத்ரூம்குள்ளெல்லாம் வெளியே போட்டு வச்சிருக்காங்க பத்தியா?
பாத்ரூம் கக்கூசுக்குள்ள விரவெள்ளி போட்டு வச்சிருக்காளுவ.
என்ன பொம்பளையில இப்படி அடுத்தவங்க விட்டு அடிமாண்டம் பண்ணலாமா?
சரி, கோவப்படாதீங்க பிள்ளை, கோவப்படாதீங்க.
எவ்வளோ வருத்தமாக இருக்குது.
அவ்வளோ வருத்தமா இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் எந்த அளவுக்கு ஃபீலாக இருக்கும் பாருங்களேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து இந்த வீட்டை பார்த்தோன்னே சொன்னாங்க, எங்கள் அக்காவுக்கு சின்ன பிள்ளையில எடுத்த துணி வரைக்கும் இருக்குதா இங்கே பாருங்க.
இது ஜெனிபா சின்ன பிள்ளையில எடுத்த உடுப்பு.
அந்த அளவுக்கு இந்த வீடு ஒரு நினைவான வீடாக இருக்கு. நான் சரி ஒரு வீடியோ ஏன் போடுறேன் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க இந்த வீடை.
ஆ,
என்னடா இது, இந்த வீடு இப்படி உடச்சி போட்டிருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமா நாங்கள் வரல, இது வந்து வர்றது இல்லை.
வேறு அவசரம் வந்து என்னோட.
நம்ம ஏன் ட்ரௌசரா அடுத்தது ஏன் ட்ரௌசர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களாங்க பாருங்க. என்ன மாதிரி நம்ம வந்து ரொம்ப வருஷமா அந்த வீட்டுக்கு வரல. இப்போதான் சரி வருவோன்ட்டு வந்தோம். ஆனால் பார்த்தோன்னே எங்கள் அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதான் சரி ஒரு வீடியோவாக போடலாம், அவங்க கூட நம்ம கவலையை ஷேர் பண்ணலாம். நமக்கு வேறு யாரும் இல்லை, எனக்கு சொந்தம்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் மட்டும்தான். சரி அப்போ ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் போட்டேன். இந்த வீடியோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்படியே தான் வைக்க போறீங்களா, இடிப்பீங்களா? நீ என்னைக்கா இருந்திருக்கியா அந்த வீடை கட்டி கொஞ்ச நாளாவது?
ஆமாம், கொஞ்ச நாள் இருந்தேன்.
சரி, இந்த வீடை பற்றி ஏதாவது ஒரு நினைவு இருந்தால் சொல்லேன். இந்த வீட்டை வச்சு எனக்கு இப்படி ஒரு நினைவு இருக்குது அப்படின்னா சொல்லு பார்ப்போம்.
என்ன நினைவுகள்? ஒரு நினைவுகள் கவலை தான்.
கவலை தான், வேற ஒரு மயிரும் கிடையாது.
ஒரே கவலை.
சரி சரி. எப்படி இந்த வீட்டை இடிச்சு கட்ட போறீங்களா இல்லை அப்படிதான் வைப்பீங்களா? இப்படி மோசமான நிலவரத்தில் இருக்கு. இதெல்லாம் யார் இப்படி பண்றா? இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க ஒரு வீட்டை.
எங்க அண்ணன், எங்க அண்ணன் இது வந்து உன் போட்டாவோ?
உங்க அண்ணனா இந்த என் போட்டோ வேற ஒண்ணு கண்டு.
ஆமாம், இது வந்து இது இது என்ன திடப்படுத்தல் பிடித்து போட்டா?
நம்ம வீட்டில் உள்ள எல்லா நினைவுகளும் இங்கே தான் இருக்கு.
அட பாவமே, இப்படி பண்ணி
நினைவு சின்னங்கள் மொத்தத்தையுமே அழிச்சு வச்சிருக்கானுங்க குடும்பக்காரனுங்க. சுவிட்ச் போர்டு வரைக்கும் கலத்திருக்கானுங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமான இருப்பானுங்க பாருங்களேன். இங்க பாருங்களேன், டாப் வியூ வீட்டில் உள்ள அந்த ஃபேனு போர்டு எல்லாமே டாப் வியூ மொத்தம் பாருங்க.
ஃபேனை கலத்தி எங்க கரண்ட் வந்துடுவான்.
இப்படி கலத்தி உடச்சி அதை வந்து வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்காங்க மொத்தமுமே.
போரு மோட்டரு.
அவ்வளோதான். போரு மோட்ரு. ஒரு வீட்டில் ஆள் இல்லைன்னா எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கே வருத்தமா இருக்கு. ஏன்னா நம்ம இந்த வீட்டில் வாழ்ந்தது இல்லை யாருமே. ஏம்மா நீ எத்தனை வருஷம் இந்த வீட்டில் இருந்திருப்பா?
நான் ஒரு 10 வருஷம் கூட இருக்கேன். 5 வருஷம் உனக்கு
ஒரு 10 வருஷம் இருந்திருப்பியா அந்த வீட்டில்?
இருக்கலாம் இருக்கலாம்.
10 வருஷம் கூட இருந்தது இல்லையா? அந்த காலத்துல 20,000 ரூபாய் செலவு பண்ணி இப்படி ஒரு வீடை கட்டிட்டு அதுல இருக்க கூட விடலை எங்க அம்மாக்க. அம்மா அது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி தான் உண்டு. நம்ம அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடு யார் கட்டினது? உங்க மாப்பிள்ளை கட்டினாங்களா, நீங்க செலவு பண்ணி கட்டினீங்களா?
என் மாப்பிள்ளை தான் 25,000 ரூபா சீட்டு போட்டிருந்தோம். அந்த சீட்டை பிடிச்சி 25,000 ரூபா செலவு பண்ணி கட்டினோம்.
சரி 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 சரி. இந்த வீடை வச்சு வேற ஏதாவது நினைவு இருக்கா?
நல்ல வீடு தான், நல்லா தான் இருக்கும். நிறையா மொய் போட்டாவெல்லாம் இருக்கான், திளப்படுத்தல் பிடிச்ச போட்டாலாம் இருக்குது.
அப்படியா? போட்டோவா? எங்க அம்மா ஒரு போட்டோ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த போட்டோவில் நான் இருக்கேனா? சின்ன வயசுல எடுத்த போட்டோ அந்த வீட்டில் கிடந்திருக்கு. நிறைய திங்ஸ் எல்லாம் வீட்டில் உண்டு. இருந்த திங்ஸு இப்போ எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க.
எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிட்டாங்க.
நம்ம இல்லைன்னு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, வீடு மட்டும் அப்படி இருந்துச்சு. சரி ஓகே, உங்க கூட இந்த வீடை ஒரு காட்டி ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக காட்டியிருந்தேன்.
நல்லா தான் இருக்கு.
ஒட்டு வீடு தான், பட் நல்ல வீடு. உடச்சி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. லொக்கேஷன் எங்க இருக்கு தெரியுமா? gp Muthu பார்த்துருக்கீங்களா? நீ gp Muthu பார்த்துருக்கியா?
gp Muthu அந்த தெருவில் இருக்கான்.
அடுத்த தெருவில் தான் இருக்கான். அதுக்கு இந்த பக்கம் தான் நம்ம வீடு இருக்கு. ஒரு நேரத்தில் udangudi karupati ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ வந்தீங்கன்னா gp Muthu தான் ட்ரெண்டாக இருக்குது. அடுத்து நம்ம வீடையும் ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவோம் ஒரு வீடியோவை போட்டு.
இப்போ gp Muthu தான் என் ஃப்ரெண்டாக இருக்கான்.
ஆமாம், இப்போ udangudi gp Muthu பேர் தான் வருது, கருப்பட்டிலாம் வர்றதில்ல. அதே மாதிரி இனி நம்ம வீடும் வரட்டும். Gost house னு ஒரு டேங்கை வச்சு போட்டு விட்டுறேன். சரியா?
வீடை க்ளீன் பண்ணாக்க ஒரு மாதம்
க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகுமா? ஐயோ, இதுக்கு நிறையா ரூபா ஆகும்.
என்ன ஒரு பொத்துட்டு
உன்ட்டெல்லாம் இருக்கா? ஐயோ ஆமாம், இங்கே பாருங்க, கால் வைக்கவும் கீழே பொத்துட்டு போகுது.
பள்ளம் கீழே தான் பார்த்தேன்.
என்ன பெரிய பள்ளம் பாருங்க, இந்த அளவுக்கு எலியெல்லாம் கடிச்சிருக்கு. எங்க நானும் மிரண்டுட்டேன், காலு கீழே ஏதோ பாம்பு தான் ஏதோ வாடுது போலக்குன்னு நினைச்சேன்.
கொடை சட்டி
கொடை ஏகப்பட்ட பொருட்கள் கிடக்குது. இது எப்படி இங்கே வந்தது அப்படிங்கிறதுலாம் தெரியல. கொடை, சட்டி, இந்த மாதிரி பொருள். ஒரு மரக்கதவு கூட டேமேஜ் ஆகலை, ஆனால் அதை வந்து அடிச்சு உடைச்சிருக்கானுங்க.
என்ன
சரி, இவனுங்கெல்லாம் எப்படி வருதோ.
எல்லாம்
அவனுக்கெல்லாம் ஒரு நல்ல வீடு இருக்கும்ல, நம்மளும் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டு தான் செய்வோம். ஆனால் நம்ம வீட்டை அடிச்சு உடைச்சிடுறாங்க.
நம்ம எல்லாம் நம்ம குடும்பக்காரன் தானே, என்ன செய்யறது?
குடும்பக்காரன் சொந்தக்காரனாலே இப்படிதான் இருக்காங்க. எல்லா வீட்லயுமே சொந்தக்காரங்கன்னா அப்படிதான் உங்களுக்கு. யாரும் வாழ்ந்தா பிடிக்காது, யார் வளர்ந்தாலும் பிடிக்காது, அப்படிதானே? இந்த வீட்டுக்கு பால் காய்ச்சிருப்பீங்களா? அப்ப ஏதாவது பெரிய கிஃப்டா யாராவது தந்திருப்பாங்களா?
ஆமாம், நிறைய வசனை போட்டு தந்தாவ.
வசன போடு மட்டும்தான் இருந்தாங்களா? அந்த ஒரு பந்து கிடக்கு பாரு, பொந்துக்கு பஞ்சமே இல்லை போலியே.
ஆமாம், பரவ கிரைண்டர் தந்தாவ.
அந்த ஒரு பஞ்சம் கிடக்கு.
நீ வேணாங்க உள்ளே விழுந்துடாத.
பெரிய பெரிய பொந்தா கிடக்கு பத்தியா? கிரைண்டர்லாம் கிடைச்சதா?
அப்புறம் இதுல இருந்து நம்ம பணங்குடிக்கு ஒரு வீடு கட்டி அங்கே
பண வீடுல வீடு கட்டி போனோம். ஆமா, அந்த வீடு இதாயிட்டு பெரிய பெரிய குண்டா கிடக்கு. எப்படி இவ்வளவு பெரிய குண்டு வந்துச்சுன்னே தெரியல. எப்படி போகுது பாருங்களேன், கால் வைக்க வைக்க உள்ள போகுது. இது என்ன ரீசனா இருக்கும்? எலியா இருந்தாலும் இந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேன். எலியா இருந்தாலும் கால் வைக்க வைக்க உள்ள போயிட்டே இருக்கு. இதெல்லாம் கீழே ஏதோ அண்டர் கிரவுண்ட் உடைஞ்சிருச்சா? அண்டர் கிரவுண்ட்ல எதுவும் போட்டு கட்டினீங்களா?
அது கக்கூஸ் குண்டு அந்த பக்கம் வா.
வா, அதுதான் அது அப்ப உடஞ்சு போடுதோ?
கக்கூஸ் குண்டு அந்த பக்கம்.
அதுதான் அது அப்ப உடையுது.
இரு, நான் இங்கே வந்துட்டேன், வரியா?
அப்ப சின்ன பிள்ளைலாம் வந்தா உள்ள வராதீங்க, உடஞ்சிரும்.
நான் இப்போ தான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் போல இருக்கும்.
இப்பதான் வந்தோம், எங்க பெரியம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்திருந்தோம்.
நான் நோவு வந்துட்டு அங்கே வந்துட்டு இல்லை வீட்டை பார்க்கணும்.
அப்படியே சரி நம்ம வீட்டையும் பார்ப்போம்னு அந்த வீட்டை பார்த்தோம். அவ்வளோ கவலைக்கிடமான நிலையில இந்த வீடு இருக்கு. ஆனா அவங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. பின்னாடி தான் அவங்க வீடெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அழகா வச்சிருக்காங்க. நம்ம வீடை மட்டும் பாருங்க, நாசம் பண்ணி குப்பை சாக்கடையெல்லாம் இங்கே ஓட விட்டு கருவம் பிடிச்சது கேவலமாக வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க வீடெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ டீசெண்டாக இருக்குது பாருங்களேன். நமக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் அவங்களோட வீடு தான். இதெல்லாம் எங்கள் பெரியம்மா அவங்களோட வீடு தான், டீசெண்டாக வச்சுருக்காங்க. நம்ம வீடை மட்டும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. சரி ஓகே, உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.